வணக்கம் மக்களே! வரக்கூடிய வாரத்துல ரெண்டு விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்ட இம்பாக்ட் பண்றதுக்கான சான்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு பார்த்தீங்கன்னா, பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட்ட வந்து ஏற்படுத்தும். பட் ஒரு பேலன்ஸான ஒரு வீக்கா தான் வரக்கூடிய வாரம் அமையும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஸோ பெரிய அளவுக்கான ஒரு டவுன்ஃபால் வந்து அ ஏற்படுறதுக்கான சான்சஸ் வந்து வரக்கூடிய வாரத்துல இல்ல. ஸோ ஒரு கன்சாலிடேஷன் இல்லைன்னா, கொஞ்சமா ஒரு ஏற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட வந்து இருக்கு. ஸோ இப்போ ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் தான். ஒண்ணு இந்த H one B visa பற்றியான அப்டேட், ரெண்டாவது ஜிஎஸ்டி பற்றியான ஒரு அப்டேட். ஸோ இந்த H one B visa பற்றியான டீட்டெயில் எல்லாம் நம்ம நேத்தே வந்து டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இப்போ இந்த H one B விசானால நாளைக்கு ஐடி பங்குகள் பெரிய அளவுக்கு ஒரு வீழ்ச்சியை சந்திக்குங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து பலருக்கும் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. சிலரெல்லாம் வந்து பத்து சதவீதம் இறக்கும்னு போடுறாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுக்குங்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ ப்ரெஷர் இருக்கலாம், பட் அஞ்சு சதவீதம் எல்லா ஐடி பங்குகளும் இறங்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் மேபி ஒரு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். மேபி அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் அப்படின்னு இறங்குச்சுன்னா நாளைக்கு நமக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ஏற்படும். ஸோ அப்படி பார்க்கும்போது அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ஒன்று ஹெச்சிஎல் ஹெச்சிஎல் டெக், அடுத்தது டிசிஎஸ். பட் அந்த மாதிரி பத்து சதவீதம் இறங்குனா வாய்ப்பு, இல்லைன்னா ஸோ நோ வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம பார்ப்போம். பெரிய ஒரு டவுன்ஃபால் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு பக்கம் ஐடி இண்டெக்ஸ் மேபி ஒரு ரெண்டு ரெண்டரை சதவீதம் இறங்கலாம். இன்னொரு பக்கம் auto sector, F M C G sector maybe ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது, இந்த ஜிஎஸ்டியை காரணம் காட்டி. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஐஸோட ட்ரெண்டு இந்த மாதம் அந்த அளவுக்கு மோசமாக இல்லை. கடந்த ரெண்டு மாதம் ஆகஸ்ட் அண்ட் இந்த ஜூலை கூட கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் ஓரளவு பெட்டரான ஒரு மாதமாக இருக்குது. ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த மாதம் வந்து முடிய போகுது. இன்னொரு எட்டு நாள் தான், ஒம்பது நாள் தான் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் இந்த மாதத்தோட பெண்டிங் நாள் இருக்குது. ஸோ அதில் ட்ரேடிங் செஷன் பார்க்கும்போது குறைவாக தான் வந்து இருக்க போகுது. இப்போ வரைக்கும் பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் வந்து ரொம்ப குறைவாக தான் வந்து விற்றுருக்காங்க. ஒரு பத்தாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோரு கோடிக்கு தான் வந்து விற்றுருக்காங்க. இது ரொம்பவே வந்து கம்மி போன ரெண்டு மாதத்தோட கம்பேர் பண்ணும்போது. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா அவங்கள விட ரெண்டு மடங்கு அதிகமான பணத்தை, கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமான பணத்தை நம்ம மார்க்கெட்டில் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ டிஐஎஸ் ஸ்ட்ராங்கான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஐஸோட செல்லிங் குறைஞ்சிருக்கு. இதனால் மார்க்கெட்டில் இந்த லாஸ்ட் வீக் பெரிய அளவுக்கான ஒரு சம்பவம் எதுவும் ஏற்படாது அப்படின்ட்டு நம்ம நம்பலாம் தான் இப்போ இருக்கிற டேட்டா வச்சு ஒரு புரிதல் நமக்கு ஏற்படுது. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் ஆல்ரெடி இதுவும் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பட் இருந்தாலும் ஸோ இப்போ ட்ரெண்டிங்கில் சிஎல்எஸ்ஏக்கு அடுத்ததாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜெஃப்ரிஸாக வந்து இருக்காங்க. இப்போது நம்ம மார்க்கெட் ஏன் கரெக்டாக மாட்டேங்குது அப்படின்ட்டு அவர் வந்து அவருடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது கருத்துன்னு சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் இதுதான் வந்து ஒரு ரியலான ஒரு ரீசனாக கூட வந்து இருக்குது. ஏன் நம்ம மார்க்கெட் வந்து கரெக்ஷன் ஆகாமல் இருக்குது, கிராஷ் ஆகாமல் இருக்குது அப்படின்னு பார்த்தா, so D I Is mutual funds and இந்த நம்மளை மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்னால தான் நம்ம மார்க்கெட்டில் பெரிய அளவுக்கான சரிவு ஏற்படாமல் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையும் கூட, இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஸோ இதே ஒரு காரணத்தை காட்டி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தலாம். என்ன அப்படின்னா, ஸோ இங்கே பாருங்க, எஃப்ஐஐஸ் வந்து என்னதான் நம்ம மார்க்கெட்டில் விற்றாலும் டிஐஐஸ் வந்து நம்ம மார்க்கெட்டை தாங்கி பிடிப்பாங்க, பெரிய ஒரு கிராஷ் இந்தியன் மார்க்கெட்டில் எட்டியே பார்க்காது அப்படின்ட்டு ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்க கூட இவங்க வந்து ட்ரை பண்ணலாம் இந்த மாதிரியான ஒரு செய்தியை கொடுத்து. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஃபினட்டாக நம்பவே கூடாது. ஸோ டிஐஐஸ்னால என்றைக்குமே வந்து இப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு நாலு நாள் எஃப்ஐஐஸ் வந்து தொடர்ந்து விற்றாங்கன்னா அந்த டைமில் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸில் பெரிய அளவுக்கான ஒரு ப்ரெஷர் வந்து பில்ட் ஆகும். ஸோ திரும்ப வந்து பெரிய பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கலின்னா அடுத்தது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பெருசாக யோசிப்பாங்க, இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு போகணுமா, இன்னும் கொஞ்சம் கரெக்டாகட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய்க்கலாம் அப்படின்ட்டு சிப்பெல்லாம் வந்து தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ சிலர் வந்து என்ட்ரி ஆகலாம். பட் பலரும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டோட வீழ்ச்சியை கண்டு, ஏன்னா ஆல்ரெடி பொசிஷன் பலரும் பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி பொசிஷன் பில்ட் பண்ணவங்கெல்லாம் வெயிட் பண்ணி முடிவெடுக்கிறதுக்கான சான்சஸ் ரொம்ப வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இவங்க சொல்கிற மாதிரி மார்க்கெட் கிராஷே ஆகாது, D I Is mutual fund retail investors மார்க்கெட்டை தாங்கி பிடிச்சிருவாங்கங்கிற ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்க முடியாத கருத்து. இப்போதைக்கு நடந்தாலும் கூட ஸோ இன்னும் வந்து ரியலாக மார்க்கெட்டில் கிராஷ் ஆகக்கூடிய ஒரு நிலைமை வந்து ஏற்படலை. நம்ம மார்க்கெட்டுன்ட்டு இல்லை, வேர்ல்டு மார்க்கெட் எடுத்து எல்லாமே பார்க்கும்போது ஜப்பான், சைனா, அமெரிக்கா எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸை தான் கொடுத்துட்டு இருக்கு. ஸோ சம்பவம் நடந்ததுன்னா உலக மார்க்கெட் எல்லாத்துலேயும் வந்து நடக்கும். ஸோ அதனால் இப்போதைக்கு கிராஷ் ஆகிறதுக்கான ஒரு நிலைமை இல்லை. பட் மார்க்கெட் அதே நேரத்தில் பெருசாக எந்த ஒரு பர்ஃபார்மன்ஸையும் கொடுக்காது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இப்படியே வந்து கன்சாலிடேஷன் இல்லைன்னா இங்கேருந்து கொஞ்சமாக ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், அகைன் திரும்ப ஒரு சின்ன இறக்கத்தை கொடுக்குங்கிற மாதிரியான ஒரு நிலைமை தான் இந்த வருஷம் ஃபுல்லாக வச்சு ஓட்டுவாங்கங்கிற எதிர்பார்ப்பு பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இடப்பட்ட டைமில் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ல நல்ல கரெக்ஷன் வந்து ஏற்படும். அப்படி வர கரெக்ஷனை நம்ம டெஃபினட்டாக வந்து பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். நெக்ஸ்ட் மார்க்கெட் கிராஷ் ஆகணும்னா அடுத்து ஏதாச்சும் ஒரு பெரிய சம்பவம் ஏற்பட்டால் தான் கிராஷ் ஆகுமே தவிர, ஸோ மியூச்சுவல் ஃபண்ட் வந்து தாங்கி பிடிக்கிறதுனால தான் கிராஷ் ஆகாமல் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தை நம்ம முழுவதும் வந்து ஏற்றுக்க முடியாதுங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் எக்ஸ்போர்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ராஜேஷ் எக்ஸ்போர்ட்டோட கியூ ஒன் ரிசல்ட் வந்திருக்கு. இந்த கம்பெனியில் ஒரு நாள் ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பங்கு இறங்க ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லை, அந்த இஷ்யூ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காலாண்டு ரிசல்ட்டே பார்த்தீங்கன்னா மாற ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு முந்நூறு கோடி ஐநூறு கோடி அப்படின்ட்டு லாபத்தை போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
என்னைக்கு இஷ்யூ வந்ததோ அதுலேருந்து படிப்படியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபம் சரிவடைய வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ பார்க்கும்போது லாஸுக்கே வந்து போயிருக்காங்க. பட் இந்த நிறுவனமெல்லாம் தங்கம் எங்கேயோ போயிட்டுருக்கு. ஸோ அதைத்தான் பார்த்தீங்கன்னா இவங்க ரிஃபைன் பண்ணிட்டுருக்காங்க. பட் என்ன இவங்களுடைய லாபம், இந்த மாதிரி பண்ணுறாங்களாங்கிறதே ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. என்னைக்கு இந்த மாதிரி நிறுவனம் மாட்டப்போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறுவனத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போ நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்துட்டு அகெயின் ஒரு நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பங்காக இருக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு ஆர்டர் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரௌண்ட் ஒரு நானூற்றி எழுபத்தேழு நானூற்றி எழுபது கோடி மதிப்பிலான ஒரு கான்ட்ராக்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிபியூ சிஸ்டத்துக்காக வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இதுக்கு முன்னாடி ஒரு டீல் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அது ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் க்ரோஸ் கிட்ட வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி நூறு கோடி வரைக்கான டீலை பார்த்தீங்கன்னா கான் ஆர்டர் புக்கை பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இது நெட்வொர்க்குக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயமா இருக்குது. ஸோ இந்த ஜிபியூ அவங்க எதை இறக்க போகிறாங்கன்னா என்விடியாவோட இந்த டூ ஹண்ட்ரட் இந்த கிரேட் பிளாக்வெல் சிப்பு டூ ஹண்ட்ரட் தான் வந்து இறக்க போகிறதா ஒரு டேட்டாவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த ஏஐ கிளஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இவங்க உருவாக்கி கொடுக்க போகிறதாவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது நெட்வொர்க்குக்கு வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக இருக்குது. அடுத்தது ரிலையன்ஸ் கன்சியூமர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இப்போது ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் போடுறதா இருந்தது. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, இன்னொன்று வந்து ஆந்திரா. பட் இப்போது ஆந்திரா முன்னாடி வந்து எம்ஓயூ சைன் பண்ணியாச்சு. ஸோ இப்போது ஆந்திராவில் முதல் கட்டமாக ஒரு எழுநூற்றி அறுபத்தெட்டு கோடி கிட்ட பெரிய ஒரு இந்த கன்சியூமர் ப்ராடக்ட் டெவலப் பண்ணக்கூடிய ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய பிளான்ட்டை வந்து அமைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்த இன்னும் ஒரு மூணு வருஷத்துக்குள்ள ஒரு நாற்பதாயிரம் கோடி வந்து மேற்கொண்டு முதலீடு பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலையாக நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்ட்டு ரிலையன்ஸ் கன்சியூமர் வந்து தெரியப்படுத்தியிருக்காங்க. இது ரிலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. இந்த கன்சியூமர் செக்மெண்ட்ல இவங்களுடைய ஒரு ஈடுபாடு, ஒரு புஷ் எப்படி இருக்குங்கிறத நம்ம இது மூலியமா வந்து பார்க்க முடியுது. அடுத்தது ஓஎன்ஜிசி அண்ட் ஆயில் இந்தியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாயிண்ட் எக்ஸ்ப்ளோரேஷன் வந்து பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு மூவாயிரத்தி இரநூறு கோடி முதலீட்டு மதி மதிப்பில் அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ ரெண்டு நிறுவனங்கள் கிட்டேயும், அதுவும் குறிப்பாக ஆயில் இந்தியா கிட்ட இருந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்துட்டே தான் இருக்கு. ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்டும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. பட் தொடர்ந்து நம்ம வாட்ச் பண்ணுவோம். ஒரு பெஸ்ட் ஆஃபர் நமக்கு கிடைச்சதுன்னா உள்ள குதிக்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம் இந்த ரெண்டு பங்குகள் பொறுத்த வரைக்கும். அடுத்தது இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்டில் இப்போ நம்ம லம்சமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து லம்சமாலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இதுக்கு முன்னாடி நமக்கு ஆங்ஸங் பீஸில் லம்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து ப்ரீவியஸாக வந்து கிடச்சிது. ஆனால் இப்போது மார்க்கெட் பார்க்கும்போது ரொம்பவே உச்சத்தில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ கண்ணா பின்னான்னு வந்து ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இந்த இடத்துல நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணது. ஸோ இந்த இடத்துல நமக்கு பல்க் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. பட் இப்போ பத்தாயிரம் பாயிண்ட்ஸ் அங்கேருந்து ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதனால் நமக்கு பெரிய ஒரு ஒரு பல்க் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஹாங்சங் பீஸ்லேயும் இல்லை, அதே மாதிரி சைனா மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் இல்லை. சைனா மியூச்சுவல் ஃபண்டை நான் எதுக்கு ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பல முறை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டெய்லி வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய, அதாவது செலவு பண்ணக்கூடிய பணத்தை ஏதாச்சும் ஒரு இடத்துல போடணும் அப்படிங்கிறதுக்காக சூஸ் பண்ணப்பட்ட ஒரு ஃபண்டு தான் இந்த சைனா மியூச்சுவல் ஃபண்ட். அடுத்தது டிஎஸ்பியோட கன்சர்வேட்டிவ் ஃபண்டு. ஸோ இந்த ரெண்டுமே டெய்லி செலவை வந்து நம்ம இப்படியும் வந்து சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு ஃபண்டையும் வந்து நான் சூஸ் பண்ணி அதை பற்றி அப்பப்போ வந்து உங்கள் கூட டிஸ்கஸும் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் அந்த இடத்துல பெரிய ஒரு முதலீடெல்லாம் நான் பண்ணுறது இல்லை. ஸோ வெறும் நூறுரூவா தான் தினமும் வந்து அதில் முதலீடு பண்ணுறேன். அதுலேயும் இடப்பட்ட ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா மறந்து விட்டுருவேன். அப்படி தான் லாஸ்ட்டு ஃப்ரைடே கூட வந்து விட்டுட்டேன். அதனால் லம்சம் பண்ணி இந்த இடத்துல பெரிய லாபம் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கு நண்பர்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ செலவு பண்ணக்கூடிய பணமாக இருந்ததுன்னா சும்மா நூறுரூவா சிப் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் அதுவும் ரொம்ப வாலட்டிலுக்கு உண்டானதுங்கிறத நான் புரிய வச்சுக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கான ஏற்றத்தை கொடுத்து அகெயின் லாஸுக்கு வந்து இப்போ அரௌண்ட் ஒரு முப்பது சதவீதத்துக்கு மேலான ப்ராஃபிட்ல இருக்குது. ஸோ வாலட்டைல் அதில் இருக்குது, இறங்காது அப்படின்ட்டு நம்ம அதை சொல்லவே முடியாது. இறங்குறதுக்கான வாய்ப்பு தான் அதிகபட்சமாக இருக்குது. அதெல்லாம் மனசில் வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்க்குறது நல்லது. பட் இருந்தாலும் ஸோ இப்போ போய் இந்த ஃபண்டை துரத்துறது நல்லது இல்லை. Maybe China mutual fund okay, அதுவும் ஹண்ட்ரட் ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சிப்புக்கு மட்டும் ஓகேங்கிறது என்னுடைய கருத்து. பட் இறங்கக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்குது, வாலட்டைல் அதிகமாக இருக்குங்கிறத கண்டிப்பாக வந்து நண்பர்கள் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நல்ல ஒரு முடிவெடுக்கிற வேண்டியது உங்களுடைய ஒரு பொறுப்புங்கிறத மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.